டுடே செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு ஐந்தாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் வாரி தந்த வள்ளல் உரைநடை பகுதியோட ஒரு மதிப்பெண் வினாக்கள். ஃபஸ்ட்டு சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்க. முதல் கேள்வி, பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடையி பொன் கூட்டல் காசு. ரெண்டாவது கேள்வி பாருங்க. கொடைத்திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். எழுதிக்குங்க உங்களுடைய புக்கில், இல்லை அப்படின்னா உங்களுடைய நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. மூணாவது கொஸ்டின் பாருங்க, மூணாவது கேள்வி பாருங்க. களிறு என்பது யானையை குறிக்கும். களிறு என்பது யானையை குறிக்கும். நாலாவது கேள்வி படிங்க பார்ப்போம். தரணி இச்சொல்லின் பொருள் உலகம். தரணி இச்சொல்லின் பொருள் உலகம். சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது. நம்ம உணவு, காலையில் உணவு சாப்பிட்றோம், மதியம், இரவு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமுது, அன்னம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோறு அப்படிங்கிற சொல்லுக்கு பொருந்தும். அமுதும் தேனும், அன்னம். ஒரே சொல்ல வந்து பார்த்திங்கன்னா பேரை மாதிரியாக வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது. ஸோ அதான் சோறு அப்படிங்கிற சொல்லுக்கு பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. சோறு அப்படின்னா உணவு அப்படிங்கிற சொல்லு பொருந்தும், அமுது அப்படிங்கிற சொல்லும் பொருந்தும், அன்னம் என்ற சொல்லும் பொருந்தும், கல் அப்படிங்கிறது பொருந்தாதது. அடுத்தது பாருங்க பார்ப்போம். பொருத்துக. பொருத்துக பேழை, அதுக்கு சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி. பேழை அப்படின்னா பெட்டி. ரெண்டாவது கேள்வி பாருங்க. மாரி அப்படின்னா மழை. மழை இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மழை எல்லா ஊர்லேயுமே வந்தது அந்த மழை. மூணாவது கேள்வி படிங்க பார்ப்போம். வாயில், அதுக்கு சரியான விடை வாசல். ஆ நாலாவது கேள்வி படிங்க பார்ப்போம். ஆணை அப்படின்னா கட்டளை. ஆணை அப்படின்னா கட்டளை. இரவல், ஐந்தாவது கேள்வி இரவல் கடன். இரவல் சரியான விடை கடன். ஸோ இன்னொரு டைம் படிங்க பார்ப்போம். முதல் கேள்வி பேழை பெட்டி. இரண்டாம் கேள்வி மாரி மழை. மூன்றாவது கேள்வி வாயில் வாசல். நான்காவது கேள்வி ஆணை கட்டளை. ஐந்தாவது கேள்வி இரவல் கடன். அடுத்தது ஃபேர் காப்பியில் இந்த வினாக்களுக்கு விடை இருக்கும். இந்த உரை பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இந்த உரையை முழுவதும் படித்து பார்க்க வேண்டும். இதை படித்து இதை படித்து இதுக்கு கீழே மூணு கே கேள்வி கொடுத்துருப்பாங்க. அந்த கேள்விக்கு விடை எழுதலாம்.
ஸோ கொஸ்டினும் இருக்குது, வினாவும் இருக்குது, விடையும் இருக்குது புத்த இந்த இடத்துலையே. இந்த தொடரை முழுவதும் நீங்கள் என்ன பண்ணணும்? படிக்கணும். குப்பன் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். தன் வேலையில் யாரும் குறுக்கிடக்கூடாது என்று எண்ணுவான். இந்த பத்தியை முழுவதும் படிக்கணும். சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதே அவன் ஆசை. ஒரு நாள் அவன் பட்டம் விட்டு கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய தந்தை அங்கு வந்தார். இந்த பட்டத்தை பார்க்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறது என கேட்டார். அவருடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா குப்பன் இந்த பட்டத்தை பார்க்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறது என கேட்டார். அதற்கு குப்பன் என்ன சொல்றாரு பாருங்க. இந்த நூல் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுத்து கொண்டிருக்கிறது என்றான். உடனே அவ அவருடைய தந்தை பாருங்க என்ன பண்றாரு, பட்டத்தின் நூலை அறுத்து விட்டார். பட்டம் தடுமாறி கீழே விழுந்தது. ஸோ இப்போ நீங்கள் வீட்டில் பட்டம் விட்டுட்டு இருக்கிறீங்க மாலை பொழுதுல, நூலை அறுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? பட்டம் கீழே விழுந்துடும். இப்பொழுது பார், வரையறுக்கப்பட்டு நூலுடன் இருக்கும்போது இந்த பட்டம் எவ்வளோ அழகாக பறந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நூல் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுக்கிறது என்று நீ நினைத்தாய். இப்போது என்ன ஆயிற்று? நூல் அறுந்ததும் நிலை தடுமாறி அந்த பட்டம் கீழே விழுந்து விட்டதே. இது போலத்தான் நம் வாழ்க்கையும் நூலறுந்த பட்டமாய் இருந்தால் நாமும் வாழ்வில் தடுமாறக்கூடும் என்று அவருடைய தந்தை வந்து சொல்லியிருக்கிறார். யாருக்கிட்ட? குப்பனிடம். மூணு கேள்வி கேட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? குப்பன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? மேலே பாருங்க, ஒன்றாம் வகுப்பா, இரண்டாம் வகுப்பா, நான்காம் வகுப்பா, ஐந்தாம் வகுப்பா? குப்பன் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். இதே மாதிரி மீதி இருக்கும் ரெண்டு கேள்விகளுக்கும் விடை கண்டுபிடிக்கவும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. கண்ணனுக்கு அழகு பிறரிடம் இரக்கம் காட்டல். கண்ணனுக்கு அழகு பிறரிடம் இரக்கம் காட்டல். எழுதிக்கங்க பார்ப்போம் உங்கள் புக்கில், உங்களுடைய நோட்டில், ரஃப் நோட்டு. சிறுபஞ்ச மூலம் காரியாசான் என்பவரால் எழுதப்பட்டது. சிறுபஞ்ச மூலம் என்பது ஒரு நூல். அந்த நூல் யார் எழுதுனது? காரியாசான் என்பவரால் எழுதப்பட்டது. வாரி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி. வாரி கொடுக்கும் வள்ளல் யார்? வல்வில் ஓரி. நாட்டு மக்களை வருத்தாமை அரசனுக்கு அழகு, மன்னருக்கு அழகு. நாட்டு மக்களை வருத்தாமை அரசனுக்கு அழகு. இன்னொரு டைம் சொல்லி பாருங்க பார்ப்போம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு முதல் கேள்வி, கண்ணனுக்கு அழகு பிறரிடம் இரக்கம் காட்டல். சிறுபஞ்ச மூலம் காரியாசான் என்பவரால் எழுதப்பட்டது. வாரி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி. நாட்டு மக்களை வருத்தாமை அரசனுக்கு அழகு. இதெல்லாமே வந்து பார்த்தி எல்லா கேள்விகளுக்கும் விடை உங்களுடைய புத் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க.
அடுத்தது பிறமொழி சொற்களை கலவாமல் எழுதுக. தமிழ் சொற்களில் எழுதணும். வினா வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய புக் டேபிளில் உள்ளது அப்படின்னு இருக்கும் புத்தகத்தில். டேபிள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள், ஆங்கில சொற்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதணும். இப்போ நீங்கள் நிறையா வ பேசுகிறதெல்லாம் நம்ம பார்க்குறது எல்லாமே பிறமொழி சொற்கள் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத வேண்டும். என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. ரெண்டாவது இரண்டாம் கேள்விக்கான விடை, நான் தொலைக்காட்சியில் செய்தி பார்த்தேன். எழுதிக்கங்க. டிவியில், நம்ம டிவின்னு சொல்கிறோம், தமிழில் வந்து தொலைக்காட்சி. நியூஸ் அப்படின்னா செய்தி. முதல் கேள்வி இன்னொரு டைம், என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது, இதுதான் சரியான விடை. ரெண்டாவது கேள்விக்கு சரியான விடை, நான் தொலைக்காட்சியில் செய்தி பார்த்தேன். மூன்றாவது கேள்வி படிங்க பார்ப்போம். தை மாதம் ஃபஸ்ட்டு நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடினான். தமிழில் பிறமொழி சொற்கள் கலவாமல் தமிழில் எழுத வேண்டும். தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடினான். தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினான்.
நான்காவது கேள்வி பாருங்க. பாலன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டான் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸ்நாக்ஸ் அப்படின்னா ஆங்கில சொற்கள். தமிழ் சொல் வந்து பார்த்தீங்கன்னா நொறுக்கு தீனி சாப்பிட்டான். பாலன் நொறுக்கு தீனி சாப்பிட்டான். பாலன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டான் அப்படிங்கிறது பிறமொழி சொற்கள் உள்ள தொடர். பாலன் நொறுக்கு தீனி சாப்பிட்டான் என்பது தமிழ் சொல்லுக்கான தொடர். அடுத்தது பாருங்க, பாடலை நிறைவு செய்க. நாடு அதை நீயும் நாடு, பாடு அதன் புகழ் பாடு. அடுத்த நாலு நான்கு வரிகள் இருக்கும். அந்த வரிகளில் இந்த விடைகளை எடுத்து எழுது. ஓட்டு அதன் வறுமை ஓட்டு, கூட்டு அதன் வளம் கூட்டு, விரட்டு அதன் பகை விரட்டு, திரட்டு அதன் நிதி திரட்டு.
ஓட்டு அதன் வறுமை ஓட்டு, கூட்டு அதன் வளம் கூட்டு, விரட்டு அதன் பகை விரட்டு, திரட்டு அதன் நிதி திரட்டு. இன்றைய வகுப்பில் வல் வாரி தந்த வள்ளல் முதல் தமிழ் பாடத்தில் உரைநடை பகுதியில் ஓரிரு வினாக்களுக்கு விடை எழுதினோம். அடுத்த வகுப்பில் துணைப்பாட பகுதி மற்றும் தமிழ் மொழியின் இலக்கணம் இதை பற்றி வரும் வகுப்புகளில் தெரிந்து கொள்வோம். ஸோ ஃபிஃப்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா C B S E state board, C B S E ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பொதுவானது. தமிழ் இலக்கணம்லாம் உங்களுக்கு இணை சொற்கள்லாம் அடுத்த டாபிக் அடுத்த வரும் வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். அதை எழுதி வச்சுக்கோங்க, உங்களுடைய ரஃப் நோட்டில் நோட் பண்ணிக்கோங்க. தமிழில் அப்போ தான் அதிக மதிப்பெண் பெற முடியும்.